தினமும் வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணி குடிக்கிறதுனால வர்ற 5 நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ டெய்லி 2ல இருந்து 3 ஸ்பூன் வெந்தயத்தை நீங்க நைட்டு நல்ல ஒரு டம்ளர் தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அந்த வெந்தய தண்ணியை நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு டைஜஷன் இஷ்யூ வராது அப்படின்னு சொல்றாங்க. வெந்தயத்துல கரையக்கூடிய நார் சத்துக்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால உங்க குடல்ல இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா கரைச்சு உங்களுக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாம, மலச்சிக்கல் இல்லாம உங்களை வந்து ரொம்ப ஸ்டொமக் வந்து ரொம்ப வந்து கிளீனா வச்சுக்கும். ஸ்டொமக் க்ளீனாக இருக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு லைஃபே ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் நம்மளுக்கு தலைவலி வரதோ டென்ஷன் வரதோ ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஸ்டொமக் க்ளீனாக இருந்திருக்காது அப்படின்றது தான் நிறைய டாக்டர்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. ஒன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்கள் பாடியில் இருக்கிற நோய் எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டொமக்கை தான் க்ளீன் பண்ணணும். அதனால வெந்தய தண்ணி நீங்கள் அடிக்கடி குடிக்கிறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகிடும். Number 2, for the same reason, அதாவது வெந்தயத்தில் இருக்கிற அதிக நார்ச்சத்து தான் நீங்கள் குடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப நல்லா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால நீங்கள் பசியில் போய் நிறைய கேலரிஸை எடுத்து சாப்பிட்ற மாட்டீங்க. ஸோ உங்களுடைய வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 3, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கிறதுனால உங்கள் சருமத்துக்கு ரொம்ப நல்லது. அண்ட் ஆல்சோ உங்கள் முகத்தை வந்து ரொம்ப பளபளப்பாக வச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 4, அடிக்கடி நீங்கள் இதை குடிக்கிறதுனால மாதவிடாய் பிரச்சனையை இது வந்து சீராக்கும். அண்ட் மாதவிடாய் காலத்தில் வர்ற அந்த வயிற்று வலி, எரிச்சல் இது எல்லாத்துல இருந்துமே உங்களை பாதுகாக்கும். நம்பர் 5, இதில் இருக்கிற புரதம் நிக்கோட்டினிக் அமிலம் உங்களுடைய தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. தலைமுடியை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். ஸோ இந்த வெந்தய தண்ணியை ஆண்களை விட பெண்கள் நீங்கள் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் உடலுக்கு நிறைய நிறைய நன்மைகள் இருக்கு. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்தில் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.
ஆ கிரண், நீங்கள் சொல்லுங்கள்.
Sir, love at first sight sir. அதுக்கப்புறம் fell in love with each other sir. First 2 வருஷம் லவ் ரொம்ப நல்லா போச்சு. அதுக்கப்புறம் நிறைய சண்டை. பட் அந்த சண்டையில தான் அவள் என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டா, நான் அவளை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்போவே முடிவு பண்ணிட்டேன் சார், வாழ்ந்தா.
அப்பா, நீங்கள் என்ன நிறுத்திட்டீங்க? பேசுங்க.
ஆமாம் சார், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டேன், வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும்னு. லவ் பண்ணும் போது அவள் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா சார், நம்ம லவ்லாம் நல்லா தான் போகுது, பட் மேரேஜ் எங்கள் அப்பா சம்மதிச்சா போதும், எங்கள் அப்பா ஓகே சொல்லிட்டா நம்ம லைஃபே செட்டில்னு சொல்லுவா சார். யோசிச்சு பாருங்க சார், நீங்கள், நான், ரக்ஷனா நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்ணலாம் சார். சார், லைஃப்லேயே எவ்வளோ முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இப்படி நடுவாளில் உட்காந்து.
கிரண், நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு உன்னை பிடிக்கல. உன்னை பார்த்த ஃபஸ்ட்டு செகண்ட்லேயே எனக்கு ஒன்று பிடிக்கல. எங்கள் ஃபேமிலிக்கு நீ செட் ஆக மாட்ட. என்னோட ஆட்டிடியூட் பார்த்தாலே உனக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா, இவன் நம்மளுக்கு ஓகே சொல்லுவானா மாட்டானான்னு. எப்படியும் என் பொண்ணு நான் சொல்கிறது தான் கேட்பா. அதனால் மனசில் பெருசாக ஹோப்ஸ் வளர்த்துக்காம எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் உடனே அப்படியே கிளம்பு. பாய்.